இந்த ரெண்டு ஷோவோட காஸ்டியூம் இது தான். ஸோ இது நானானே கண்டுபிடிக்காத அளவுக்கு ரெண்டு ஷோலேயும் இருப்பேன். பார்த்து கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுங்கள். வரப்போகிற ஷோவையும் பார்த்து பொங்கல் கொண்டாடுங்க.
லெஃப்ட் தள்ளுங்க.
பதினேழு.
ஆ, அது மாதிரி தள்ளு. ஆ, அந்த கார்னர் மாதிரி ரெண்டு துளி போடு. ஆ, அப்படி அப்படி போடு.
ஆங்கர்ஸ் எக்ஸிட் போயிடலாம். Okay, ready?
All cameras roll.
Madhu sir.
Okay, rolling.
இன்னொரு முக்கியமான விஷயங்களை நான் சொல்ல மறந்துட்டேன். நேற்று பொங்கல் செலிப்ரேஷன்ஸ்க்கு கன்னிகா பரமேஸ்வரி கோவில் அந்த டெம்பிள் ப்ளஸ் அந்த காலேஜ்க்கு போயிருக்கும்போது ஸ்பெஷல் சீஃப் கெஸ்ட்டு நம்ம அருண் விஜய் சார் வந்தார். அருண் விஜய் சார் கூட நான் யானை படம் பண்ணியிருக்கேன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ அப்போ வந்துட்டு ஏதோ ஒரு விஷயத்துக்காக பேசும்போது வந்து நான் உங்கள் கூட பண்ணியிருக்கேன் சார் அப்படின்னா, ஆமாம் எங்களோட பண்ணியிருக்காங்க, எங்கள் கோ ஆர்டிஸ்ட்டும் இங்கே இருக்காங்கன்னு சொன்னது எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருந்தது தெரியுமா? ஒரே பெருமையாக இருந்துச்சு. கொஞ்ச நேரம் அந்த வெயிலில் பதினொன்றரை மணி வெயிலேருந்து காலையில் அந்த ஷோ ஃபுல்லாக பார்த்தாவே தெரியும். ஃபைவ் அந்த காலேஜில் இருக்கிற கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு பொண்களுமே எங்களை பார்த்தாங்க. அந்த பொண்ணுங்களும் வெயிலில் தான் உட்காந்துருச்சு. ஒரு twelve twelve thirty one thirty two thirty three thirty four thirty five thirty கிட்டத்தட்ட ஒரு அஞ்சரை மணி நேரம் வந்து நாங்கள் அந்த ஈவெண்ட் மாதிரி. எனக்கு இதெல்லாம் முதல் அனுபவம் இந்த மாதிரி சீரியல். வெயில் நம்மளுக்கு ஒன்றும் பழசு இல்லைன்னு, ஐ மீன் புதுசு இல்லைன்னு வச்சுக்கோங்க. மறுபடியும் அந்த டேர்ன் மறுபடியும் வந்துருச்சு. மறுபடியும் இப்போ ஊருக்கு போய் தீஞ்சு போய் வரப்போகிறேன். நீங்களும் என்னோட தீயறதுக்கு ரெடியாக இருங்க. ஓகே, ஸோ வரப்போகிற கிளிப்பிங்ஸ் எல்லாம் கொஞ்சம் ஆட் பண்ணுறேன், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். பாய். தெரியுதா உங்களுக்கு இந்த நகம் கிராக் ஆக போகுது? இது நான் கஷ்டப்பட்டும் வளர்க்கல, இஷ்டப்பட்டும் வளர்க்கல. பட் திடீர்னு அது போக போகுதுங்கும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. தெரியுதா? கிராக் ஆகிடுச்சு. ஆனால் பயங்கரமாக வலிக்குது. இது வச்சுட்டே இருந்தால் ஆபத்து. ஸோ வச்சிடலாம். வாழ்க்கையில் எது எதெல்லாம் தேவையில்லை, நம்மளை கஷ்டப்படுதோ தூக்கி எறிஞ்சிட்டு போயிட்டே இருக்கணும். Okay, that is true. Bye. Hi, hello, வணக்கம். சில் வித் ஜீவிக்கு மனமார்ந்த அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி தேதி ஒம்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, இன்றைக்கி வியாழக்கிழமை. ஸோ நேற்று நல்லபடியாக லைஃப்லேயே ஃபர்ஸ்ட் டைம் வந்து நான் வந்து பொங்கல் செலிப்ரேஷன்ஸ் வந்து சன் டிவியில் கொண்டாடுறேன். அது வந்து இந்த செலிப்ரேஷன் ஷோ வந்து பார்த்திங்கன்னா ஐயோ கன்னிகா பரமேஸ்வரி காலேஜில் வந்து நடந்துச்சு, பாரிஸு. ஸோ இதுதான் என்னோடய ஃபஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸு. நல்லபடியாக நடந்து முடிச்சுட்டு வந்தாச்சு. கண்டிப்பாக பொங்கலுக்கு உங்களுக்கு சிறப்பான சம்பவங்கள் நிறைய வெயிட் பண்ணிகிட்ருக்கு. யார் யாரெல்லாம் வந்து பழைய ஜீவியை பார்க்கணும்னு நினச்சிங்களோ அவங்கெல்லாம் கண்டிப்பாக இந்த ஷோஸில் பழைய ஜீவிஸை பார்க்கலாம். எதுவே கட் பண்ணாமல் போடணும். அதுக்கப்புறம் பயங்கர பயங்கரமாக இருக்கும். நீங்கள் பார்த்துட்டு எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். நான் நிச்சயமாக இன்ஸ்டா ஸ்டோரீஸில் வந்து என்றைக்கு ஷோ வருதுன்றதை அப்லோட் பண்ணுறேன். ஏன்னா நம்ம யூடியூப்பில் வந்து பார்த்திங்கன்னா இது காப்பிரைட்ஸ் கொடுப்பாங்கன்னா இந்த மாதிரின்ட்டு. ஸோ கீப் வாட்சிங் சன் டிவி ப்ரோக்ராம்ஸு. ஸோ நிச்சயமாக வந்து பொங்கல் செலப்ரேஷன்ஸ் காலேஜில் வந்து அருண் விஜய் சார் வந்தார். ஸோ அதோட கிளிப்பிங்ஸ் எல்லாம் எனக்கு கரெக்டான அசிஸ்டன்ஸ் கிடைக்கல, எடுத்து கொடுக்குற மாதிரி அசிஸ்டன்ஸ் எனக்கு கிடைக்கல. ஸோ அதனால் இருக்கிற வீடியோஸ் வந்து நானும் எடுக்க முடியாது. அங்கே போயிட்டால் ஃபோனே தொட முடியாது. நேற்று செவன் ஓ கிளாக் போனவ விடியகாலம் ஃபோர் ஓ கிளாக் தான் வீட்டுக்குள்ளே என்ட்ரி ஆனேன். வாய்ப்பு ரொம்ப கம்மி. என்ன ஆயிடுச்சுன்னா நேற்று கயிறு இழுக்கிற போட்டி நிறைய போட்டிஸில் ஜிபி வின் பண்ணிட்டேன்னு வச்சுக்கோங்க. நெயில் ஸ்பாயில் ஆயிடுச்சு. இந்த நெயில் வேறு இப்போ உடைய போகுது, இப்போ கிராக் பண்ண போகிறேன். பட் அதுவாக தானாக வளர்ந்துச்சு. நம்ம எதையுமே வளர்த்துறதில்ல. நேற்று ஷோன்றதுனால நெயில் பாலிஷ் வச்சேன், இல்லாட்டி அது கூட வச்சிருக்கவே மாட்டேன். தூக்கம், தலைவலி, ஒரு மாதிரி இரிட்டேஷன்ஸ் எல்லாமே இருக்குது. ஸோ நல்லபடியாக உங்களுக்கு ரெண்டு ஷோ வந்து பொங்கலுக்கு இப்போவே நான் வந்து சன் டிவியில் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக பார்த்துட்டு என்ஜாய் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நிச்சயமாக ஒரு கம்பேக். எப்போவுமே பவர்ஃபுல் எனர்ஜெட்டிக் பர்ஃபார்மன்ஸ் என்கிட்ட குறையே இருக்காது. என்ன விஷயம் அப்படின்னா இப்போ தான் வந்து எனக்கான விளையாடுறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு கொடுத்தாங்க. அது வந்து எனக்கு நிறைய இல்லை அப்படின்றதுனால நான் வந்து ஷோஸ் அவாய்ட் பண்ணேன். எப்பவுமே வந்து உண்மைக்கு மதிப்பு கொடுக்கணுங்க, உண்மைக்கும் திறமைக்கும் மதிப்பு கொடுக்கணும். அது கொஞ்ச நாள் இல்லைன்றதுனால நான் அவாய்ட்ஸ் பண்ணேன். நேற்று அது எனக்கு கொஞ்சம் இருந்த மாதிரி என்ன சொல்கிறது நல்லா இருந்துச்சு. ஸோ அதனால் பே பேச வேண்டிய ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சும் வந்து நான் வந்து பேசலை. இன்னொரு ஸ்பெஷல் விஷயம் என்னென்னா, பொங்கல் செலிப்ரேஷன்ஸ் அன்னைக்கு எங்களுக்கு ஸ்பெஷலாக நம்மளோட பாரம்பரியமான நெல், நம்ம சாப்பிட்ற நெல் இருக்கு இல்லையா, அது வந்து நேற்று அந்த ஊர் மக்கள்லாம் சேர்ந்து இதில் பாதி நெல்லை காணோம், யாரோ திருடிட்டு போயிட்டாங்க. இங்கே பாருங்க, இந்த படியும் நெல்லும் வந்து எனக்கு ப்ரெசன்டேஷன்ஸாக கொடுத்தாங்க. ஸோ இங்கே பாருங்கள், படி நெல் வந்த உடனே நான் சாமி கிட்ட வச்சுட்டு என்ன பண்ணுறது தெரியல, பட் எனக்கு கொடுத்த உடனே வாங்கிட்டு ஓடி வந்துட்டேன். விதை நெல் அப்படின்னு சொல்லி, ஐ மீன் விதை விதை நெல் அப்படின்னு சொன்னாங்க, வாங்கிட்டு வந்துட்டேன். ஸோ ப்ரோக்ராம்ஸ் முடிஞ்சால் இதோட அட்டாச்மெண்ட் பண்ணுறேன். நிறைய பேர் கேட்குறாங்க, மேடம் நேரில் ஒரு மாதிரி இருக்கீங்க, சாரீஸில் ஒவ்வொரு டிஃப்ரென்ஸ்லேயும் ஒவ்வொரு கெட்டப்பில் ஒவ்வொரு ஹேர் ஸ்டைல்லையும் ஒவ்வொரு கா காஸ்டியூம்ஸ் மாறும்போதும் வேறு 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 வேறுன்னு அதை நீங்களான்றது நல்லா பார்த்ததுக்கப்புறம் தான் தோணுது அப்படின்றாங்க. ஸோ நானே தான் ஊருக்கு போயிட்டு வந்த டேர்னே இன்னும் எனக்கு ரிமூவ் ஆகலை. நான் அதுக்காக பெருசாக ரிஸ்க்கும் எடுக்கலை. பட் திரும்பவும் நம்ம வந்து ஊருக்கு போக போகிறோம், ஏன்னா அதுக்கான வேலையும் நேரமும் வந்திருக்கு. ஸோ இப்போ ஒரு ஷோ வந்துச்சு, அதை பண்ண முடியல. பட் ஊருக்கு தான் போகணும்னு டிசைட் பண்ணியாச்சு. வர பன்னெண்டாம் தேதி வந்து மெட்டாலாவில் எல்லோரும் மீட் பண்ணலாம். Because பன்னெண்டு வந்து எனக்கு அங்கே ஷூட் இருக்குது. இந்த ஒரு நாள் ஷூட்டுக்காக நான் அங்கே கிளம்பி வரேன். நிஜமாகவே ரொம்ப டயர்டாக இருக்குது ஒரு மாதிரி. இன்றைக்கி ஜிபி வீட்டில் என்ன ஸ்பெஷல்னு பாத்திரலாம். அப்பயும் நம்ம புவா வயிற்றுக்கு சோறு ரொம்ப முக்கியம் இல்லையா? ஸோ அதனால் என்ன பண்ணிட்டேன், புவா என்ன பண்ணணுன்னா பாருங்கள், இந்த சாரீ தான் கட்டியிருந்தேன், கழட்டி போட்டுட்டு எல்லாம் அப்படியே வச்சுருக்கேன். ஏன்னா முடியல, எவ்வளோதான் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள், எல்லாம் பண்ணி வச்சுட்டு அப்படியே ஓடிட்டேன். வெறும் சாதம், இது கொஞ்சம் சாப்பிட்டுட்டு சாப்பிடாம, அப்புறம் சட்னி, ஒரே ஒரு சட்னி. ஏன்னா இன்னும் ரெண்டு மூணு விஷயம் பண்ண முடியல. இது என்னது, கோவக்காய் பொரியல். ஸோ இதோட முடிச்சுட்டு கொஞ்சம்லாம் அந்த சேப்பங்கிழங்கு ரோஸ்ட் பண்ணலான்னு பார்த்தேன். உமா வந்து நம்மளுக்கு எல்லாம் க்ளீன் பண்ணி கொடுத்துட்டு போயிட்டா. நான் இருக்கிறத வந்து துணி துவைக்கலான்னு சொல்லிட்டு துணி துவைச்சிட்டேன், எல்லாம் பண்ணிட்டேன். நாளைக்கு என்ன விஷயன்றது நாளைக்கு தான் தெரியும். அன்னன்னைக்கு வேலைகள் அன்னன்னைக்கு தெரியறதுனால நம்ம எதையுமே டிசைட் பண்ண முடியறதில்ல. ஆக்சுவலாக வந்து லெவன்த்தே இங்கே ரேவதியை கூட்டிகிட்டு வரலான்னு எனக்கு பிளான் இருந்தது. ஸோ அந்த பிளான்க்காக வந்து நான் என்ன பண்ணிட்டேன், ரேவதிக்கு ஆல்ரெடி வந்து நம்ம ஆஸ் யூஷுவல் நம்ம பஸ்ஸில் வந்து டிக்கெட் புக் பண்ணி டிக்கெட்டு காசு வரலை. என்ன பண்ண முடியும்? டூ டேஸ் த்ரீ டேஸ் ஆகிடுச்சு. நைன்ட்டி பர்சன்ட் பிடிச்சிட்டு டென் பர்சன்ட் மட்டும்தான் வந்து செவன் ஹண்ட்ரடோ த்ரீ தௌசண்ட்க்கு செவன் ஹண்ட்ரடோ என்னமோ தான் கொடுத்தாங்க. நோ ஆப்ஷன்ஸ். சரி ஓகே வெயிட் பண்ண, நான் வந்தே கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லியிருக்கேன். So we will meet in twelfth மெட்டாலா. ரெடியாக இருந்துக்கோங்க. வேறு என்ன விஷயம், இந்த வருஷம் ஐ மீன் போன வருஷம் நான் நடித்ததில் ரொம்ப நல்ல படம் மூணு படம் பண்ணேன். அதில் மெயின் வந்து மிஸ்கின் சார் படம், நம்ம நம்ம ஃபேவரட் டைரக்டர் பாண்டியராஜ் சார் படம். அது இன்னும் பேலன்ஸ் இருக்கிறதுனால அதை நம்ம கணக்கில் எடுக்கல. இன்னொரு படம் நான் இப்போ பண்ணிகிட்ருக்கேனே அந்த படம். ஸோ அதுவும் இன்றைக்கி மொ இந்த முடித்தோம்னா தான் நம்மளுக்கு எல்லா பேலன்ஸும் சரியாகும். ஸோ எனிவே நல்லபடியாக வரணும்னு ப்ரே பண்ணிக்கோங்க. Bye. Anyway, thanks for supporting, thanks for loves and prayers. Love you. Bye.
நேற்று போட்டியிலே இது உடஞ்சிச்சு, பல காயங்களாச்சு, போச்சு நகம் போச்சு.